இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நெபுலைசர்லேயே ஒரு லேட்டஸ்ட் மாடல். ஒயரிங்ஸ்லாம் கிடையாது, சார்ஜபிள். நெபுலைசரை பற்றி மக்களுடைய எண்ணம் பார்த்தீங்கன்னா ரெண்டு எக்ஸ்ட்ரீமாக இருக்கும். ஒரு சில பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு மூக்கடைக்குது அப்படின்னாலே இந்த புகை வச்சு விடுவீங்களா, அதை வச்சுக்கலாமா அப்படின்னு வாலண்டியராக கேட்பாங்க. இன்னும் ஒரு சில பேரண்ட்ஸ் குழந்தைங்களுக்கு பயங்கரமா வீஸ் இருக்கும், கண்டினியூஸ் காஃப் இருக்கும், நெபுலைசர் வச்சுக்கங்க அப்படின்னு சொன்னா வேண்டாம், அப்புறம் இதே பழக்கமாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ரெண்டு டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இந்த நெபுலைசரை பொறுத்த வரைக்கும் இருக்கு. குழந்தைங்களுக்கு வரக்கூடிய இருமல்லே ரெண்டு வகை இருக்கு. ஒன்னு அலர்ஜினால வரக்கூடியது, அது வந்து சைல்ட்ஹுட் பிராங்கியல் ஆஸ்துமா அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டாவது ஒரு இன்ஃபெக்ஷனுக்கு அப்புறம் வரக்கூடியது. முதல் வகையில வந்து ஃபீவர் இருக்காது, கட்டி கட்டியா சளி இருக்காது, தூசி, பனி, புகை, குளிர்ந்த காற்று, இந்த மாதிரி ட்ரிகர்ஸ் உள்ள போகும்போது ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு காஃப் வர ஆரம்பிச்சிடும். இந்த ரெண்டாவது வகை பார்த்தீங்கன்னா டிபிக்கலா ஒரு வைரல் ஃபீவருக்கு அப்புறம் வரும். வைரஸ் காய்ச்சல் வந்து காய்ச்சல் சரியானதுக்கு பிறகு தொண்டை கணச்சிக்கிட்டே இருப்பாங்க, ட்ரை காஃப் வந்துட்டே இருக்கும், நல்லா விளையாடிட்டே இருப்பாங்க, நைட் தூங்கிட்டு இருப்பாங்க, திடீர்னு இருமல் வந்துடும். இதுதான் போஸ்ட் வைரல் பிராங்கைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். Childhood bronchial asthma, post viral bronchitis ரெண்டுலையுமே கான்செப்ட்னு பார்த்தீங்கன்னா ஒண்ணுதான், பிராங்கோஸ்பாசம் அல்லது பிராங்கோ கன்ஸ்ட்ரிக்ஷன். நுரையீரலுக்குள்ள இருக்கக்கூடிய பிராங்கஸ் அப்படிங்கிற பகுதி சுருங்கிருது, காத்து நல்லா உள்ள போய் வெளில வராத அளவுக்கு சுருங்குறதுனால மூச்சு அடைச்சு ட்ரை காஃப் வருது, கண்டினியூஸா காஃப் வந்துட்டே இருக்கும். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு சிரப் கொடுக்கறத விட நெபுலைசர் வைக்கிறது நல்லது. ஏன்னா சிரப் வந்து நம்ம சிஸ்டமிக் அப்சார்ப்ஷன் இருக்கும். நெபுலைசரோட ஒரே வேலை நேரா மூச்சு குழாயில போய் அங்க இருக்கக்கூடிய பிராங்கோ கன்ஸ்ட்ரிக்ஷனை பிராங்கோ டைலட்டேஷன் பண்ணுது.